கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய தீவிர புயல் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லியும் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் அடுத்ததாக நமக்கு கனமழை எப்போது எந்த தேதியில் வரப்போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தயவு செய்து வானிலை அறிக்கையை கடைசி வரைக்கும் கேளுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருதுங்க. ஏன்னா இப்போது கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் நல்ல மழை பெய்து வந்த நிலையில் சட்டென்று நிறைய மாவட்டங்களில் மழையை காணோம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன் திடீர்னு இப்போது தமிழ்நாட்டில் மழை சரியாக பதிவாகிறதில்ல, சில மாவட்டங்களில் மட்டும் மழை பெய்து கொண்டிருக்கு, ஏன் இன்னும் நிறைய மாவட்டங்களில் மழை பெய்யாமல் இருக்குது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு இரவிலிருந்து படிப்படியாக ரெமல் புயல் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இதுவரைக்கும் வங்கக்கடலில் ஆட்டம் போட்டு கொண்டிருந்த ரெமல் புயலானது இன்று இரவிலிருந்து படிப்படியாக கரையை கடக்க போகுது. எங்கே தமிழ்நாட்டிலையா அப்படின்னு கேட்குறீங்களா? தமிழ்நாட்டில் இல்லைங்க. ஏற்கனவே இதை குறித்து நம்ம தினந்தோறும் பார்த்துட்ருக்குறோம், எந்த பகுதிகளில் கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மேற்கு வங்காளம் சாகர் தீவிற்கு இடையே வங்கதேச மங்ளாவிற்கு அருகே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் 135லேருந்து இன்னும் சற்று தீவிரமாகி 145 வரைக்கும் போகலாம் என்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. அதிகபட்சம் 155 கிலோமீட்டர்லாம் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 150க்கெலாம் வாய்ப்பு சற்று குறைவு. 135லேருந்து 145 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதிகபட்சமாக பலமான சூறாவளி காற்று அப்படிங்கிறது வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எந்த இடங்களில் கரையை கடக்குதோ அந்த இடங்களில் மிக கடுமையான மழை பொழிவு இருக்கும். இன்றைக்கு இரவிலிருந்து அதி கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக தொடங்கி விடிய விடிய கனமழை பெய்கிறதுனால அதி கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் இந்த இடத்துல எதிர்பார்க்கப்படுது. பாருங்கள், நள்ளிரவு, அதிலும் குறிப்பாக இன்றைக்கு நள்ளிரவு நேரங்களிலிருந்து அந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும், படிப்படியாக கரை கடக்க தொடங்க ஆரம்பிக்கும். இன்று இரவு நள்ளிரவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரையை நோக்கி நெருங்கிறதுனால அந்த இடத்துல பலமான சூறாவளி காற்று, அதனுடைய தாக்கம் நாளை வரைக்கும் இருக்கும். ஏதோ ஒரு இரவுலேயே அப்படியே எல்லாமே முடிஞ்சிருங்கிறதுல நாளை பிற்பகல் வரைக்கும் அதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அல்லது நாளை காலை நேரங்கள் வரைக்கும் அந்த காற்றுடைய சுழற்சி மிக தீவிரமாக வடக்கு ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் மாநிலங்கள் இந்த இடம்லாம் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படும். சரி, இந்த புயல் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? கிட்டத்தட்ட நமக்கு 280 கிலோமீட்டர், அதாவது தெற்கு தென்கிழக்கே மேற்கு வங்காளம் சாகர் தீவிற்கு தெற்கு தென்கிழக்கே 280 கிலோமீட்டர். இன்னும் அது படிப்படியாக இன்னும் அடுத்த சில நிமிடங்களில் நமக்கு நகர்ந்து வந்து இன்று இரவு நள்ளிரவு நேரங்களில் 220 200 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். அப்படியே படிப்படியாக நள்ளிரவுலேருந்து கரையை கடக்க தொடங்கி நாளை காலை பிற்பகல்லாம் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துருங்க. எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் தான் மழை வரலையே, அப்புறம் ஏன் இதை பற்றி பேசிக்கிட்டு இதை விடங்கப்பா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் பலரும் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம இந்த புயலை பற்றி பேசி தான் ஆகணும். நம்ம தானே புயல் எப்படி ஒரு மறக்க முடியாத ஒரு புயலாக இருக்கோ அதே போல் தான் அங்கேயும் இருக்க போகுது. தானே புயலுடைய வேகத்தன்மை எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவிற்கு அந்த கோர தாண்டவம் அந்த பகுதிகளில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதனால் தமிழ்நாட்டில் இந்த புயல்னால் ஒரே ஒரு நன்மை, எல்லா மாவட்டங்களிலும் 100% வானம் ஓரளவு மேகமூட்டமாக, கிட்டத்தட்ட நமக்கு வந்து மேகமூட்டமாக இன்றைக்கி வந்து காணப்பட்டது. பொதுவாக இந்த கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்காலில் வெயில் வந்து கொளுத்தி எடுக்கும். இந்த புயல் காரணமாக சென்னையிலையும் கொஞ்சம் ஆங்காங்கே மழை வந்துச்சு. நிறைய இடங்கள் அட்லீஸ்ட் அதாவது எங்களுக்கு கொஞ்சமாவது வெயில் இல்லாமல் இருந்தால் போதும்னு சொல்லி கமெண்ட்டில் இதை போட்டிருந்தாங்க. அட்லீஸ்ட் கொஞ்சம் வெயில் இல்லாமலாவது இருக்கட்டும், மழை வரலனா கூட பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தெரியப்படுத்தியிருந்தீங்க. சரி பரவாயில்ல, அடுத்த மழை தேதியை நீங்கள் குறிச்சிக்கோங்க. இந்த புயல் நம்ம விட்டு போனாலும் மழை பொழிவு தமிழ்நாட்டில் தீவிரமாகவே இருக்க போதுங்க. எந்த தேதிகள் அப்படின்னா ஜூன் முதல் வாரத்திலிருந்து மறுபடியும் தொடங்குது. இந்த புயலை வச்சுக்கிட்டே நமக்கு மழை வருமானா கண்டிப்பாக வராது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் உரிந்து கொண்டு தான் இந்த புயல் அப்படியே மேற்கு வங்கத்தை நோக்கி நகர்ந்து கொண்டுகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நமக்கு மழையினுடைய தீவிரம் மேற்கு தொடர்ச்சியில் மட்டும்தான் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். இப்போ நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில் மட்டும்தான் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த புயல் கரையை கடந்த பிறகு முழுமையாக இதனுடைய நிலப்பகுதிகளை கரையை கடந்து முழுமையாக அந்த பகுதிகள் எல்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் ஆட்டம் குறைந்ததுக்கு அப்புறமா தான் தமிழ்நாட்டில் படிப்படியாக அந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு. ஜூன் முதல் வாரத்திலிருந்து ஜூன் 1ஆம் தேதி அல்லது மே 31ஆம் தேதி இரவு நள்ளிரவுலேருந்து படிப்படியாக உள் மாவட்டங்கள் இந்த சேலம், கரூர், நாமக்கல்ல மறுபடியும் கணிசமாக மழை வாய்ப்புகள். இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் ஜூன் முதல் வாரத்திலிருந்து மறுபடியும் படிப்படியாக மழை பொழிவு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மிதமான மழை கனமழையாக தொடங்கி அதன் பிறகு ஜூன் 2வது மற்றும் 3வது வாரங்களில் நமக்கு வந்து மிக கனமழை, அதி கனமழை மறுபடியும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பதிவாக ஆரம்பிக்கும். ஒரு சிறிய ஒரு இடைவெளி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறோம். இந்த புயல் கரையை கடந்த பிறகு மறுபடியும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் நிச்சயமாக மழை பொழிவு இருக்குங்க. இது ஏதோ ஒரு பயனில்லாத புயல் அப்படிலாம் கிடையாது. வங்கக்கடலில் இந்த புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகியிருக்கு. இது நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடந்திருந்தால் அதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கும் இந்த புயல் நமக்கு வந்திருக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே புலம்பியிருப்போம். ஏன்னா இதனுடைய வேகத்தன்மை கிட்டத்தட்ட 140 வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருந்தால் இது மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கும். ஒரு பக்கம் வெள்ளப்பெருக்கு, ஒரு பக்கம் மின்தடை, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த புயல்னால பாதிப்புகள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு வேளை வந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்னு.
நமக்கு காற்றுனால எந்த பாதிப்பும் வேண்டாம், மழை மட்டும் பெய்தால் போதும் அப்படின்னு சொல்லி தான் சென்னையிலேருந்து ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ண மாதிரியே காற்றுனாலையும் பாதிப்பு கிடையாது, மழையிலையும் நமக்கு பெருமளவு இன்னும் சென்னையில் மழையே எங்களுக்கு வரலைங்க, அப்புறம் எங்கெங்கே எங்களுக்கு மழையினால் பாதிப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. நிச்சயமாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சென்னையில் நிறைய இடங்களில் தமிழ்நாட்டில் மழை பெய்தும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இது போன்ற மாவட்டங்களில் சற்று குறைவான மழை பொழிவே கிடச்சிருக்கு. கடலூர் மாவட்டங்கள் கூட பரவாயில்ல, ஒரு 20 சென்டிமீட்டர் மழை வரைக்குமாவது கடந்த நாட்களில் மழை வந்து பதிவாச்சு. இது இப்போ நமக்கு வந்து மழை இல்லாமல் வானம் மேகமூட்டமாக இருக்குது கடலூர் பகுதிகளில். இந்த சென்னை பகுதிகளுக்கு எங்களுக்கு போதுமான அளவிற்கு மழை இன்னும் வரலை அப்படிங்கிறதான் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் இந்த 2-3 நாட்களாக சென்னை பகுதிகளில் வானம் மேகமூட்டமும் அவ்வப்போது மிதமான மழையுமாகவே பதிவாகியிருந்தது. தொடர்ந்து இன்னும் அதிக மழை வேணும், மிக கனமழையெல்லாம் சென்னைக்கு வந்தால் தான் இன்னும் எங்களுக்கு நீர் பற்றாக்குறையெல்லாம் போகும் அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. இந்த ஜூன் முதல் வாரத்திலிருந்து மிதமான மழை மற்றும் லேசான மழையாக தான் பதிவாக தொடங்கும். ஒருவேளை சென்னைக்கு அதிக கனமழை மற்றும் அதீத கனமழை வந்தால் உறுதியாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஜூன் முதல் வாரத்திலிருந்து நீங்கள் மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. அதே தான் டெல்டா மாவட்டத்திற்கும் தஞ்சை, நாகை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் படிப்படியாக நமக்கு மழை பொழிவுகள் அடுத்த வாரம் இந்த ஜூன் முதல் வாரத்திலிருந்து ஆரம்பிக்கும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும், அதைத் தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வரக்கூடிய நாட்களில் கணிசமாக வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் அதிகரிக்கும். இந்த புயல் கொஞ்சம் வங்கக்கடலில் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் சில மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்குது. அவ்வப்போது லேசான மழை, மிதமான மழை இருக்குது. இந்த புயல் கரையை கடக்கும் பொழுது நமக்கு தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் பகல் நேரங்களில் கணிசமாக வெயிலுடைய தாக்கம் அதிகரித்து காணப்படும். ஆனால் நமக்கு மழை பொழிவும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை குறைவுலாம் கிடையாது. ராணிப்பேட்டையிலேருந்து சொல்லியிருக்காங்க, எங்கள் ஊரில் தான் மழையே வரல, தென்மேற்கு பருவமழை ஏமாற்றியது அப்படின்னு சொல்லி ராணிப்பேட்டையிலேருந்து ஒரு கமெண்ட்டை போட்டிருந்தாங்க. தென்மேற்கு பருவமழை ஏமாத்தெல்லாம் கிடையாதுங்க, பருவமழையே இப்போ தான் தொடங்கியிருக்கு. எல்லோ முடிஞ்ச மாதிரி இந்த கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க. பருவமழை இன்னும் முடியலை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 4 மாதமும் இந்த தென்மேற்கு பருவமழை இருக்க தான் போகுது. மழையை நம்ம பார்க்க தான் போகிறோம். விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு தீவிரமான கனமழையும் மிக கனமழையும் இன்னும் காத்திருக்கு. மழை ஓய்வு கொடுக்கல. இதெல்லாம் ஆரம்பம்தான். நிறைய மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இதெல்லாம் ஒரு ஆரம்பம்தான். இதற்கடுத்து இன்னும் நமக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாகும் போது இன்னும் நிறைய மாவட்டங்கள் வெள்ளத்தில் மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.